Nachathra Channel அனைவருக்கும் வணக்கம். இந்த சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போகிற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு அலர்ட்டாக வரும். இது முழுக்க முழுக்க ஆன்மீக தகவல்களை தழுவி வர சேனலுங்க. நிறைய கோயில்களை பற்றி, நிறைய வந்து சென்னையில் உள்ள புதிய புதிய கோயில்கள்லாம் பற்றி நம்ம வந்து பார்த்துட்டு வரோம். அந்த வரிசையில் வந்து இன்றைக்கி சென்னையில் சினிமா பிரபலங்கள் யாரெல்லாம் வந்து சென்னையில் கோவில் கட்டியிருக்காங்க, அந்த கோவில்லாம் எங்கே இருக்குது அப்படிங்கிறத பற்றி நம்ம இந்த பதிவில் வந்து பார்க்க போகிறோம். நிறைய சென்னை கோயிலை வந்து நம்ம வந்து பார்த்துட்டு வந்தாலும் இந்த கோயிலெல்லாம் ரொம்பவே பிரசித்தி பெற்ற கோயிலாக வந்து மக்கள் கூட்டம் இருந்துக்கிட்டே இருக்குது. யாரெல்லாம் வந்து சென்னையில் கோவில் கட்டியிருக்காங்க அப்படிங்கிறது இந்த பதிவில் பார்க்கலாம். வாங்க பதிவுக்குள்ளே போகலாம். முதலாவதாக இப்போது ரீசண்டாக மதிப்பிற்குரிய விஜய் அவர்கள் வந்து சென்னையில் சாய்பாபா கோயில் வந்து கட்டியிருக்கிறது எல்லாருக்குமே தெரியும். அது ரொம்ப ரொம்ப வைரலாக வந்து போயிட்டுருக்கு. அந்த கோயிலை பற்றி நம்ம வந்து பார்த்து தெரிஞ்சுக்கலாம். சென்னையில் வந்து முன்னணி நடிகரான மதிப்பிற்குரிய விஜய் அவர்கள் தன்னுடைய தாயான சோபா அவர்களோட விருப்பத்துக்கு ஏற்ப இந்த சாய்பாபா கோவிலை கட்டியதாக வந்து சொல்கிறாங்க. நடிகை விஜய் அவர்கள் கிட்டத்தட்ட ஒரு 3 வருஷமாக ஷீரடியில் இருக்கிற சாய்பாபா கோவிலுக்கு போய் வருவதாக ஒரு செய்தி வந்து வந்துகிட்ருக்கு. அவர் மிகவும் ஷீரடி சாய்பாபா பக்தர் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இந்த நிலையில் நடிகர் விஜய் அவர்கள் தன்னோட அம்மா சோபாவுக்காக சென்னையில் இருக்கிற மிகப்பெரிய சாய்பாபா கோவிலை வந்து ஒன்று கட்டியிருக்காங்க. இந்த கோவிலை வந்து முத முதல்ல வந்து அவருக்கு சொந்தமான உதயம் தேட்டருக்கு பக்கத்தில் கட்டுறதா வந்து இருந்துச்சாம். அந்த இடத்துல வந்து மெட்ரோ ரயில் வேலை நடக்கிற விதமாக இப்போ வந்து பார்த்திங்கனாக்க கொரட்டூரில் அவர் கிட்டத்தட்ட ஒரு சுமார் 8 கிரவுண்டு நிலப்பரப்பில் சாய்பாபா கோவில் தன்னோட அம்மாவோட ஆசைப்படி அங்கே வந்து கட்டியிருக்காரு. இந்த பாபா கோயிலை மக்கள் வந்து அத்தனை பேரும் வந்து ரொம்ப மகிழ்ச்சியோடு வந்து போய் வந்து பார்க்குறாங்க. வியாழக்கிழமை வியாழக்கிழமை தவறாமல் வந்து விஜயோட அம்மா அப்பா 2 பேரும் வந்து பாபா கோயிலில் பூஜையில் வந்து கலந்துக்கிறதா வந்து சொல்கிறாங்க. நிறைய சினிமா பிரபலங்கள் இந்த கோயிலை வந்து வந்து பார்க்குறாங்க. அவ்வளோ அழகான கோயில். அந்த கொரட்டூர் மக்கள் கிட்ட வந்து வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவே சந்தோஷம் வந்து நிறைய வந்து பார்க்க முடியுது. இப்போ சமீபத்தில் லாரன்ஸ் அவர்கள் கூட இந்த கோவிலை போய் வந்து பார்த்துட்டு ரொம்ப அழகாக இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காரு. இந்த கோவில் கொரட்டூர் பகுதியில் எங்கே இருக்குது அப்படிங்கிறத நான் வந்து சொல்கிறேன். கண்டிப்பாக எல்லாருமே வந்து போய் பார்க்கணும் அப்படின்ட்டு ஆசைப்பட்டீங்க அப்படின்னா இந்த முகவரியில் இருக்குது அந்த கோவில். சென்னை கொரட்டூரில் வெங்கடேஸ்வரா நகர் அப்படிங்கிற ஒரு நகரில் தான் வந்து இந்த கோவில் வந்து அமைஞ்சிருக்கு. இந்த கோவிலை வந்து சாய்பாபா மூலவராக வந்து பிரதிஷ்டை பண்ணி ரொம்பவே அழகாக வந்து காட்சி அளிக்கிறாரு. இது தவிர வந்து பார்த்திங்கன்னா விநாயகருக்கு தனி சன்னதி, அனுமனுக்கு வந்து தனி சன்னதியும் வந்து இங்கே வந்து இருக்குது. இங்கே வந்து பார்த்திங்கனாக்கா இந்த கோவிலில் தினமுமே மக்கள் கூட்டம் அலைமோதுது அப்படின்னு வந்து சொல்கிறாங்க.
இந்த கோவில் வந்து பார்த்திங்கன்னா காலை 6 மணிலேருந்து 12 மணி வரை, மாலை 6லேருந்து 9 மணி வரை நடை வந்து திறந்திருக்கும். வந்து பார்த்தவங்களே திரும்ப திரும்ப வந்து இந்த கோவிலுக்கு வந்து வராங்க. அவ்வளோ அழகான நிம்மதி தரக்கூடிய கோவிலாக வந்து இங்கே இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. நிச்சயமாக இந்த கோவிலுக்கு ஒரு முறை போயிட்டு வாங்க. அடுத்ததாக வந்து பார்த்திங்கனாக்கா போரூர் அந்த வடபழனி போரூர் சாலையில் கிருகம்பாக்கம், நீங்கள் வந்து போரூர்லேருந்து குன்றத்தூர் போகிற வழியில் கிருகம்பாக்கத்தில் அர்ஜுன் கட்டிய ஹனுமர் கோவில் ரொம்ப ரொம்ப பிரசித்தி பெற்ற கோவிலாக வந்து இருக்குது. ரொம்ப ரொம்ப பிரம்மாண்டமான கோவில். இந்த கோவில் வந்து பார்த்திங்கன்னா கேரள பாணியில் வந்து அமைஞ்சிருக்கிற ஒரு கோவில். அர்ஜுன் நடிகர் அவர்கள் வந்து பார்த்திங்கன்னா நீண்ட காலமாக ரொம்பவே வந்து இந்த ஆஞ்சநேயருக்கு கோயில் கட்டணும் அப்படின்னு சொல்லிட்டு ஏற்பாடு பண்ணி கட்டிய கோவில். அவரோட தோட்டத்திலே வந்து இந்த கோவில் வந்து கட்டியிருக்காங்க. சமீபத்தில் கூட அர்ஜுனோட மகளான ஐஸ்வர்யா அவர்களுக்கு கூட இந்த கோவிலில் தான் வந்து நிச்சயமும் வந்து நடந்தது. இந்த கோவிலோட முகவரி வந்து பார்த்திங்கனாக்கா ஆஞ்சநேயர் கோவில், பாரதி நகர், கிருகம்பாக்கம். இது வந்து எக்ஸாக்டாக குன்றத்தூர், போரூர்லேருந்து குன்றத்தூர் போகிற சாலையில் கிருகம்பாக்கத்தில் வந்து அமைஞ்சிருக்கு. ரொம்பவே அழகான அமைதியான சூழ்நிலையில் ஒரு தோட்டத்தில் கோவில் அமைச்சா அப்படி இருக்குமோ அப்படி அமைச்சிருக்காங்க. கேரளா பாணியில் வந்து இருக்குது. மிகப்பெரிய பிரம்மாண்டமான ஆஞ்சநேயர் சிலை, அவ்வளோ அழகு கம்பீரத்தோடு வந்து இருக்கும். பக்கத்துலேயே வந்து ராமர் சீதைக்கான தனி சன்னதி. அங்கேயும் வந்து தினமுமே சிறப்பு பூஜைகள் ஆராதனைகள் வந்து நடக்குது. இங்கே வந்து விநாயகர் வந்து கொஞ்சம் வித்தியாசமான ரூபத்தில் வந்து இருக்கும். ரொம்ப ரொம்ப அழகான விநாயகர் வந்து இங்கே இருக்காங்க. தோட்டத்தில் ஒரு கோவில் அப்படின்னா பாருங்கள், கண்ணுக்கு குளிர்ச்சியாக இயற்கை சூழலில் அமைஞ்சிருக்கிற கோவில் இது. இந்த கோவிலில் உள்ள மூலவரை பற்றி நான் கண்டிப்பாக சொல்லியே ஆகணுங்க. ஆஞ்சநேயர் வந்து பார்த்திங்கனாக்கா அமர்ந்த நிலையில் வந்து காட்சி கொடுக்குறாரு. ஒரே கல்லில் செய்யப்பட்ட இந்த கோவில் அப்படின்னு அந்த சிலை அப்படின்னு சொல்கிறாங்க. இவரோட திருமேனி வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட 28 அடி உயரம், 17 அடி அகலம் வந்து கொண்டது. இது வந்து பார்த்திங்கன்னா கர்நாடகா மாநிலம் கொய்ரா அப்படிங்கிற கிராமத்தில் செய்யப்பட்டு இங்கே வந்து கிட்டத்தட்ட 200 டன் எடை கொண்ட இந்த சிலையை வந்து கொண்டு வந்து பிரதிஷ்டை பண்ணியிருக்காங்க. கண்டிப்பாக இந்த கோவில் மன நிம்மதி வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த கோவில் வந்து கண்டிப்பாக மன நிம்மதி கொடுக்கும் விதத்தில் அமைதியான சூழ்நிலையில் அமைஞ்சிருக்கிற ஒரு அருமையான கோவில் இது. அடுத்ததாக இயக்குனர் நடிகருமான நடன இயக்குனருமாக புகழ்பெற்று விளங்கிட்டு இருக்கிற ராகவா லாரன்ஸ் அவர்களை பற்றி எல்லாருக்குமே தெரியும். அத்தனை பேருக்கும் வந்து உதவி செய்கிற குணத்துடன் வந்து இன்றைக்குமே வந்து சினிமாவில் ரொம்ப ரொம்ப பிரபலமாக, அதுவும் மக்கள் இடத்துல ரொம்ப ரொம்ப பிரபலமாக வந்து இருந்துகிட்ருக்காரு. யாராவது உதவி அப்படின்னு போய் கேட்டோம்னாக்கா கொஞ்சம் கூட யோசிக்காமல் வந்து உதவி செய்யக்கூடிய வல்லவர் அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரியும். இவர் வந்து பார்த்திங்கனாக்கா ஒரு கோவில் வந்து கட்டியிருக்காரு. ஆவடி அம்பத்தூர் இடையே அமைஞ்சிருக்கிற திருமுல்லை வாயில் அப்படிங்கிற இடத்துல சரஸ்வதி நகரில் கிட்டத்தட்ட 8 கிரவுண்டில் ஒரு கோவில் வந்து உருவாக்கப்பட்டிருக்கு.
இவர் வந்து ஒரு ராகவேந்திரரோட பக்தர் அப்படிங்கிறது நல்லாவே தெரியும். அதனால் ராகவேந்திரருக்கு ஒரு கோவில் வந்து கட்டியிருக்காரு. இதுக்கு எதிர்க்கு புறமாக வந்து பார்த்திங்கன்னா தன்னோட அம்மாவுக்கான கோவிலும் வந்து இவர் வந்து கட்டியிருக்காரு. நடிகர் லாரன்ஸ் அவர்கள் தன்னோட சொந்த செலவில் ராகவேந்திரருக்கும் தன்னோட அம்மாவுக்கும் சேர்த்து கோயில் வந்து கட்டியிருக்கிறது சென்னையில் வந்து ரொம்ப ரொம்ப பிரபலமாக வந்து இன்றைக்குமே வந்து பேசப்பட்டிருக்கு. இது கிட்டத்தட்ட 2017லேயே வந்து இந்த கோயிலை வந்து அமைச்சிட்டாங்க. உலகிலேயே அம்மாவிற்காக கோயில் கட்டிய முதல் நடிகர் அப்படின்னாக்கா ராகவா லாரன்ஸ் அவர்கள் தான். இந்த கோயில் வந்து பார்த்திங்கன்னா என்ன சிறப்பு அப்படின்னா, அவருடைய அம்மாவோட பேர் கண்மணி, அவங்க பேரில் 5 அடி உயர முழு உருவ சிலையை வந்து வச்சுருக்காரு. அந்த சிலை வந்து ராஜஸ்தான்லேருந்து கொண்டு வரப்பட்டது அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இது ஒரு அன்னையர் தினத்துக்குன்னு திறந்து வச்சாங்க அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இந்த கோவிலில் 13 அடி உயரத்தில் காயத்ரி தேவியோட சிலையும் வந்து நிறுவப்பட்டிருக்கு. கடவுளும் பெற்ற தாயும் ஒன்று தான் அப்படின்னு உலகுக்கு வந்து நிரூபிக்கும் கோவிலாக இது இருக்கணும் அப்படிங்கிறதுனால காயத்ரி தேவி சிலைக்கு கீழேயே தன்னோட தாயோட சிலையையும் வந்து நிறுவியிருக்காரு. இந்த ராகவேந்திரா கோவில் ரொம்ப ரொம்ப பாப்புலராக அந்த பகுதி மக்கள் இடத்துல இருக்குது. ரொம்பவே ஆச்சரியத்தோடு வந்து இந்த கோவிலை வந்து பார்த்துட்டு வராங்க. கண்டிப்பாக இந்த கோவிலை பற்றி எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். தெரியாதவங்க கண்டிப்பாக பார்க்கணுன்னாக்கா திருமுல்லை வாயில அமைஞ்சிருக்கு இந்த கோவில். சென்னையில் நிறைய சாய்பாபா கோயில்கள் வந்து இருந்தாலும் சென்னை வளசரவாக்கத்தில் உள்ள ஸ்ரீ விஸ்வரூப ஷீரடி சாய்பாபா ஆலயம் வந்து ரொம்ப ரொம்ப தனித்துவம் மிக்கதாக வந்து இருக்கிற ஆலயம். போன தடவை நான் வந்து போயிட்டு கூட அந்த ஃபோட்டோஸ் வீடியோஸ் போட்டிருந்தேன். இங்கே வந்து பாபா விஸ்வரூபத்தில் நின்ற கோலத்தில் நமக்கு வந்து அருள்பாலிக்கிற விதமாக வந்து இங்கே அமைஞ்சிருக்கிறதுக்கு ஒரு சிறப்பு. இந்த இவ்வளோ சிறப்பான கோவிலை கட்டினது யாருன்னு பார்த்தீங்கன்னாக்கா நிறைய சினிமா வந்து பார்த்திங்கன்னா ப்ரொடியூஸ் பண்ண பிரபலமான AM ரத்னம் அவர்கள் தான். இந்த கோவிலை வந்து திரு அஜித் அவர்கள் தான் வந்து இந்த கோவிலை வந்து திறந்து வச்சிருக்காரு. இந்த கோவிலுக்கு நந்தி, சாய்பாபாவை பார்த்தா மாதிரி ஒரு நந்தி வந்து அவ்வளோ அழகாக இருக்கும். அந்த நந்தியை வந்து இந்த கோவிலுக்காக கொடுத்தது திரு விவேக் அவர்கள். வியாழக்கிழமையில் இந்த ஆலயத்துக்கு வந்து வராத பக்தர்களே கிடையாது. அங்கே உள்ள பிரபலங்கள் அத்தனை பேரும் வந்து இங்கே வந்து வருவாங்க. நிறைய அன்னதானம் வந்து பண்ணுவாங்க. இந்த கோவிலோட முகவரி பார்த்திங்கன்னா வளசரவாக்கம் மேற்கு காமக்கோடி நகரில் வேலவன் தெருவில் இந்த ஆலயம் வந்து அமைஞ்சிருக்கு. இந்த ஆலயம் வந்து பார்த்திங்கனாக்க பட தயாரிப்பாளரான AM ரத்னம் ஆஃபீஸ், அந்த ஆஃபீஸ்க்கு ஒரு பாகத்தில் இந்த கோவிலை வந்து கட்டியிருக்காரு. ரொம்ப ரொம்ப அழகான ஒரு சின்ன கோயிலாக இருந்தாலும் அவ்வளோ அழகாக இருக்கும். வாசலில் வந்து பார்த்திங்கன்னா அந்த துணி வந்து எரிஞ்சுக்கிட்டு இருக்கும். ஒரு விநாயகர் சன்னதி இருக்கும். உள்ளுக்குள்ளே போனீங்கன்னாக்கா அவ்வளோ அழகாக பிரம்மாண்டமாக சாய்பாபா வந்து உட்காந்து காட்சியளிப்பார்.
இடது பக்கம் பார்த்தீங்கன்னாக்கா விஸ்வரூபத்தில் மிகப்பெரிய நின்ற கோலத்தில் பாபா வந்து இருக்கிறது வந்து அவ்வளோ பார்க்க வந்து கண்கோடி வேண்டும் அப்படின்னு சொல்லுவாங்க. அவ்வளோ நிறைய பக்தர்கள் வந்து அங்கே வந்து பாபா வந்து தரிசனம் பண்ணிகிட்டு இருக்காங்க. ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்த பாபா. நம்ம போய் என்ன வேண்டினாலும் அது வந்து கண்டிப்பாக நடக்கும். காலையில் வந்து அபிஷேகம், ஆராதனை 3 வேளையும் வந்து ஆரத்தியோடு அங்கே வளசரவாக்கத்தில் பாபா கோயில் அவ்வளோ அழகாக வந்து மெயின்டைன் பண்ணுறாங்க. இந்த பாபா கோயிலில் வந்து பார்த்திங்கன்னா ஷீரடியில் பாபா ஏற்றி வைத்த அணையா தீபத்திலேருந்து நெருப்பு எடுத்து வரப்பட்டு இங்கே வந்து துணி வந்து அமைச்சிருக்காங்க. ஷீரடியில் செய்யப்படுவது போலயே இங்கே நான்கு நேர ஆரத்தியும் பாபாக்காக வந்து நடத்தப்படுது. இதற்காக ஷீரடியிலிருந்து அர்ச்சர்களை அழைச்சி வந்து வந்து வச்சுருக்காங்க. ரொம்ப ரொம்ப அழகாக ஒவ்வொரு பூஜையும் நடக்கும். கொலுவாக இருக்கட்டும், நவராத்திரி கொலுவாக இருக்கட்டும், யுகாதியாக இருக்கட்டும், ராமநவமியாக இருக்கட்டும், குரு பௌர்ணமி, விஜயதசமி அப்படின்னு சொல்லிட்டு நிறைய விழாக்கள் வந்து இங்கே வந்து சிறப்பாக கொண்டாடுறாங்க. ரொம்ப ரொம்ப அழகான கோவிலுங்க. நிச்சயமாக ஒரு தடவை போய் பார்த்துட்டு வாங்க. ரொம்ப ரொம்ப பவர்ஃபுல்லான தெய்வம் இந்த சாய்பாபா. சமீபத்தில் கடந்த ஆண்டு சென்னையில் பத்மாவதி தாயார் கோவில் வந்து சென்னையில் வந்து கும்பாபிஷேகம் வந்து நடைபெற்றதுங்க. இது வந்து சென்னை டி நகரில் வந்து கட்டி முடிக்கப்பட்டு பத்மாவதி தாயாருக்காக பிரத்யேக கோவில் வந்து ரொம்ப ரொம்ப அழகாக பிரம்மாண்டமாக வந்து கட்டியிருக்காங்க. இந்த கோவில் வந்து இடம் வந்து பிரபல நடிகையான மதிப்பிற்குரிய காஞ்சனா அவர்களால் கொடுக்கப்பட்டது அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இந்த கோவிலை கட்டுறதுக்கு தமிழ் திரையுலக பிரபலமான வந்து மதிப்பிற்குரிய காஞ்சனா அவர்கள் திருப்பதி ஏழுமலையான் பக்தையாக மாறி தன்னோட பல கோடி மதிப்புள்ள சொத்துக்களை தானமாக அளிச்சிருக்காங்க அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அவர் அளித்ததுனால தான் இந்த நிலத்தில் இன்றைக்கி திருச்சானூரில் இருந்து பத்மாவதி தாயார் சென்னைக்கு எழுந்தருளி அருள்பாலிக்கிறாங்க. இந்த கோவில் ரொம்ப ரொம்ப அழகாக இருக்குது. அம்மன் வந்து அவ்வளோ அழகாக வந்து அருள்பாலிக்கிறாங்க. இது வந்து சென்னை டி நகரில் அமைஞ்சிருக்கிற ஒரு கோவில். இங்கேயும் 3 வேளையும் எப்படி வந்து பெருமாளுக்கும் தாயாருக்கும் வந்து பூஜைகள் வந்து புனஸ்காரங்கள் நடக்குதோ அதே மாதிரி இங்கேயும் வந்து கடைப்பிடிக்கிறாங்க. நிறைய மக்கள் கூட்டம் இந்த கோவிலுக்கு வந்து வந்துட்டுருக்காங்க. அவ்வளோ அம்மன் வந்து பார்த்திங்கன்னா அவ்வளோ அழகுங்க. அவ்வளோ அழகான அம்மன் பார்த்தாலே வந்து கண்ணுக்கு குளிர்ச்சியாக வந்து நமக்கு வந்து இருக்காங்க. ரொம்பவே அழகான கோவில். நிச்சயமாக வந்து யாராவது போகாமல் இருந்தீங்கனாக்கா கண்டிப்பாக இந்த கோவிலுக்கு போய் பார்த்துட்டு வாங்க. ரொம்ப ரொம்ப மனசுக்கு நிம்மதி வந்து தரக்கூடிய கோவிலாக இது வந்து அமைஞ்சிருக்கு. இன்றைக்கி சென்னையில் பிரபலங்கள் கட்டிய 5 கோயிலை பற்றி நம்ம வந்து பார்த்தோம். திரு விஜய் அவர்கள், அதுக்கப்புறம் வந்து திரு அர்ஜுன் அவர்கள், AM ரத்னம் அவர்கள், காஞ்சனா அவர்கள், அதுக்கப்புறம் வந்து திரு லாரன்ஸ் அவர்கள் கட்டிய 5 கோவில் சென்னையில் வந்து பிரசித்தி பெற்று விளங்கிக்கிட்டு இருக்குது. அதை பற்றி நம்ம பார்த்து தெரிஞ்சுக்கிட்டோம். கண்டிப்பாக இந்த பதிவு வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்ட்டு நம்புகிறேன். வேறு ஒரு ஆன்மீக செய்தியில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.